இன்றைய நாளுக்குரிய வார்த்தை பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13வது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இவ்விதமாக பவுல் பிலிப்பியர் சபைக்கு எழுதியிருக்கிறத நம்ம பார்க்கலாம். என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, அந்த அத்தாரிட்டி எனக்கு உண்டு என்று பவுல் தைரியமாக சொல்லுகிறார். இன்றைக்கு ஒவ்வொருவரும் அந்த வார்த்தையை சொல்லலாம். இயேசு கிறிஸ்துவை அறிந்து விசுவாசித்து அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற எல்லாரும் அந்த வார்த்தையை தைரியமாக சொல்லலாம். பவுல் தைரியமாக சொல்லுகிறார் என்றால் நீங்களும் நானும் ஏசப்பாவின் பிள்ளைங்க தானே, தைரியமாக சொல்லாம என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எல்லா சூழ்நிலைகளையும் மாற்ற எனக்கு பலன் உண்டு. எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் வாழ்ந்திருக்க எனக்கு பலன் உண்டு. என்னை எதிர்ப்பவர்கள் மத்தியில் கூட என்னால் ஊழியம் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த சபையை நடத்த எனக்கு பலன் உண்டு. ஆத்துமாக்களை கர்த்தருடைய பாதத்தின் வழியாக கொண்டு வருவதற்கு எனக்கு பலன் உண்டு. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் நான் ஜெபித்தால் கர்த்தர் எனக்காக செய்வார். ஏன்னா கிறிஸ்து என்னோட கூட இருக்கிறார், அவரால் செய்ய முடியும். அப்படிப்பட்ட காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில நடக்கும். நமக்கும் அந்த அத்தாரிட்டி கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னவென்றால், கிறிஸ்து எனக்குள்ளாக இருக்கிறாரா, கிறிஸ்து நமக்குள்ளாக இருக்கிறாரா? இதுதான் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய தருணம். கிறிஸ்து நமக்குள்ளாக இருந்தால் மாத்திரம்தான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நான் ஒரு கிறிஸ்தவன், அதனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி வார்த்தை சொல்லல. பேர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டு கிறிஸ்து என்னோட கூட இருக்கிறார், எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலன் உண்டு. இல்லை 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 இல்லை, அதுக்குரிய சான்ஸே இல்லை. கிறிஸ்து நமக்குள்ளாக இருக்கிறாரா? அவருடைய வழியில நான் நடந்து கொண்டு இருக்கிறேனா? அவருடைய வார்த்தையை தியானிக்கிறேனா? அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறேனா? என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை பரிசுத்தமாக வைத்துக் கொண்டிருக்கிறேனா? பரிசுத்தமாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? அவருக்கு ஏற்ற இடத்தை, அந்த இருதயத்தை நான் சுத்தமாக வைத்திருக்கிறேனா? இதை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்து நமக்குள்ளாக இருந்தால் மாத்திரம்தான் அந்த அத்தாரிட்டி, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி. அப்போஸ்தலர் 3வது அதிகாரத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போறாங்க. அப்போ பிறவியிலே சப்பானியாக இருக்கிற ஒருத்தனை அங்க கொண்டு வச்சிருக்கிறாங்க. அவன் எப்பொழுதும் பிச்சை எடுக்கிறான். அந்த வாசல்ல இருந்து ஆலயத்துக்கு போகிறவர்கள் இடத்துல பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறான்.
அப்ப பேதுரு யோவானும் என்ன போக்கி பாருன்னு சொல்லும் பொழுது இவன் பார்க்குறான், இவங்களிடத்துலேருந்து ஏதாவது பிச்சை கிடைக்கும், ஏதாவது பைசா கிடைக்கும் என்று பார்க்குறான். அவங்க என்ன சொல்றாங்க? என்கிட்ட பொண்ணும் வெள்ளி என்கிட்ட இல்லைப்பா, ஆனால் என்னிடத்தில் உள்ளதை நான் உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எழுந்து நட அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் எழுந்து நடக்கிறான். அவனுடைய கால்கள் பலன் கொள்கிறது. எனக்குள்ளாக இருக்கிற என்கிட்ட என்ன இருக்கோ அதை உனக்கு தருகிறேன். என்கிட்ட கிறிஸ்து இருக்கிறார், அதன் மூலமாக அந்த ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருகிறேன். இதுதான் அத்தாரிட்டி. கிறிஸ்து அவர்களுக்குள்ளாக இருக்கிறார். அந்த தைரியத்தில் அந்த அற்புதத்தை செய்கிறாங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்றைக்கு உங்களுக்கும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். உங்க மூலமாக செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். உங்க கூட இருந்து அவர் செய்கிற காரியம் மிகவும் பயங்கரமாக இருக்க போகிறது. ஆனால் இன்றைக்கு நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம், கிறிஸ்து எனக்குள்ளாக இருக்கிறாரா? நான் கிறிஸ்துவினுடைய வழியில நான் நடந்து கொண்டிருக்கிறேனா? நான் அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிறேனா? என்னுடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்கிறதா? ஏசப்பா தங்கக்கூடிய அந்த ஒரு ஆலயமாக என்னுடைய சரீரத்தை நான் வைத்திருக்கிறேனா? இதை நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்தித்து பார்த்து வேண்டாத காரியங்கள் எல்லாவற்றையும், வேண்டாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமான எல்லாத்தையும் விலக்கி போட்டுட்டு, ஏசப்பா எல்லாத்தையும் விலக்கி போட்டேன்ப்பா, உம்முடைய ரத்தத்தால் என்னை கழுவுங்க சுவாமி, ஒப்பு கொடுங்க. அப்படி ஒப்பு கொடுத்து அவருடைய வழியில நம்ம நடக்க தொடங்கும் பொழுது கிறிஸ்து நமக்குள்ளாக வளர ஆரம்பித்து விடுகிறார். கிறிஸ்து நமக்குள்ளாக வளர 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 என்ன நடக்கிறது என்றால், மேன்மையான காரியத்தை செய்கிற அந்த அத்தாரிட்டியை உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். ஏன்னா கிறிஸ்து உங்களுக்குள்ளாக இருக்கிற தைரியமா சொல்லலாம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உங்க மூலமாக அற்புதங்களை செய்வார். உங்க மூலமாக அநேகரை ஆசீர்வாதமான பாதையில நடத்துவார். உங்க மூலமாக நீங்க இருக்கிற வேலை ஸ்தலங்களை ஆசீர்வதிப்பார். உங்க மூலமாக அநேகருக்கு நன்மையான காரியங்களை செய்வார். உங்களுக்கு இருக்கிற அத்தனை குறைகளையும் நீக்கி போடுவார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இப்படிதான் சப்பானியாக நிறைய காரியங்கள் நடக்குது. சப்பானியா இருக்கும். அந்த அவருடைய குடும்பத்தை பார்த்தீங்கன்னா சமாதானமே இருக்காது. பிறவியிலே ஒரு சப்பானியாக இருக்கிற அந்த ஊனத்தை போலவே அவருடைய சமாதானம் இருக்கும். அந்த ஊனத்தை போலவே அவருடைய ஆசீர்வாதம் இருக்கும். அது ஒரு நாளும் இனி எழும்பி நடக்க, அந்த பிறவியிலே சப்பானியா இருக்கிறவன் எப்படி எழும்பி நடக்க முடியும்? அதே போலதான் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமும் சரி, ஞானமும் சரி, சமாதானமும் சரி, எல்லாம் அந்த சப்பானியான ஒரு சூழ்நிலையில இருக்குது.
இன்னைக்கு அவைகளை எழும்பி நிற்க செய்ய உங்களால முடியுங்க. கிறிஸ்து உங்களுக்குள்ளாக இருந்தால் மாத்திரம்தான். அந்த கிறிஸ்து இருப்பதற்கு நீங்க இடத்தை உண்டாக்கிட்டு நீங்க தைரியமாக உங்களுக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அத்தாரிட்டி கொடுத்திருக்கிறபடியால் உன்னை பார்த்து பேசுகிறேன், என்னுடைய சமாதானத்தை கெடுத்து கொண்டிருக்கிற காரியமே என்னை விட்டு நீங்கி போ நீ சொல்லுங்க பாருங்களேன். அந்த சமாதான குறைவுகள் நீங்கி போயிடும். உங்களுடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்திருக்கிற வெற்றிகளை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அநேகருக்கு ஆசீர்வாதமாக நீங்க மாற போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசித்து எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பவுல் சொன்னது போல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின் மூலமாக திடன் கொண்டு கிறிஸ்து என் கூட இருக்கிறார், எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி தங்களுடைய விசுவாசத்தை இவர்கள் வளர்த்து கொண்டபடியினால் சுவாமி இவருடைய வாழ்க்கையில மேன்மையான காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.